Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கப் போகிற கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு இந்த வாரத்தில் ஹைதராபாத் கிளம்புறாங்க. ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் அதனுடைய படப்பிடிப்பு ஆரம்பம். ஏன்னா ரொம்ப காலமாக கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு எப்போ தொடங்க தொடங்குன்ற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் எல்லா ஒர்க்கும் நடந்து முடிஞ்சாச்சு. குறிப்பாக ஆரம்பத்தில் லோகேஷ் கனகராஜ் சொன்ன கதை ஒன்று, லியோவுக்கு பிறகு அந்த கதை மாற்றப்பட்டுள்ளது. ஏன்னா அவரே ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பார், முதல்ல லியோவுக்கு முன்னாடி ரஜினி படத்தை லோகேஷ் இயக்கப் போகிறார் அப்படின்ற ஒரு தகவல் வந்தவுடனே ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லியிருப்பார், இது மாதிரி வந்து நானும் வந்து மாநகரம் பண்ண சமயத்தில் என் நண்பருக்காக பண்ண கதை இது, இதை தான் ரஜினி சார்கிட்ட சொன்னோம், ஓகே பண்ணிட்டார், இதை ஸ்கிரிப்ட் பண்ணுங்கன்ட்டார், இல்லை இதை டிஸ்கஷன் பண்ணுங்கன்னாரு அப்படின்ட்டு. லியோ படம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பிரசாத் லேபில் நடந்த ஒரு சினிமா ஃபங்க்ஷனில் இதே கேள்வி தான் பத்திரிகையாளர் லோகேஷ் கனகராஜ் கிட்ட கேட்டிருப்பாங்க வந்து, ரஜினி சாருக்கு கதை ரெடி பண்ணிட்டீங்களான்னு. இந்த நேரம் நான் சொல்லுவார், ஆல்ரெடி ஒரு கதை சொன்னேன், அதை கொஞ்சம் மாற்றிட்டு வேற ஒரு கதை சொல்லுங்கன்னாரு. அந்த கதை ப்ராசஸிங் இப்போ போயிட்டுருக்கு, இவ்வளோ தான் சார் சொல்ல முடியும் அப்படின்ட்டு. இந்த கதை ப்ராசஸிங் யார் ஆர்டிஸ்ட்டு இதெல்லாம் ஓகே ஆகிடுச்சு வந்து ஓகே. இதனுடைய படப்பிடிப்பு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் செட்டு போட்டு எடுக்க போகிறாங்க வந்து. ஏன்னா பெரும்பாலும் ர ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அவுட்டோர் முன்ன மாதிரிலாம் அதிகமாக போக முடியாது. சரி, கூலி படம் எடுக்கிறாங்க, வேட்டையனுடைய நிலைமை என்னன்னு நீங்கள் கேட்கலாம் வந்து. வேட்டையன் படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்புறம் டப்பிங் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக ரஜினிகாந்த் வந்து டப்பிங் பேசணும். இந்த டப்பிங் என்னென்னா ரெண்டு விதமாக அவங்க வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக அந்த இருபத்தி ஆறு நாட்கள் கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்கும் பொழுது ஒன்று டப்பிங்கை இவர் முடிச்சுட்டு இவருக்கான போர்ஷன் இருக்குல்ல, கட கட கடன்னு அது எக்ஸ்பீரியன்ஸ் தானே உங்களுக்கு, ஒரு நாலு நாள் தொடர்ச்சியாக வந்து அதை பேசி முடிச்சுட்டு கிளம்பலாமா, இல்லைனா மொபைல் டப்பிங்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்குது வந்து. இந்த இந்தியன் டூக்கில் கமலஹாசன் சார் தான் பண்ணார். அன்னைக்கு எடுத்த காட்சியை அன்றே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அறைக்குள் ஒரு கேரவன் மாதிரியான ஒரு வேனுக்குள்ளே வந்து அன்றைக்கி பேசி முடிச்சிடலாம் வந்து. ஸ்பாட் எடிட்டிங் கூட சொல்லுவாங்க, அது அவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. அதை ஒன்று பண்ணலாமா, இல்லைனா ரஜினிகாந்தோட ஃபுட்டேஜ் கொண்டு போயிட்டு ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி அது ஒரு மினி கோடம்பாக்கம் அல்லது ஒரு மினி சினிமா உலகம்னே சொல்லலாம் வந்து. அங்கே ஒரு மூணு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாம் கூட இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. இப்போ சொல்லுவாங்க வந்து வெறும் பணத்தை மட்டும் மடியில் கட்டி போனால் போதும், ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் போயிட்டு உள்ளே வரும்போது படத்தோடு வரலாம் அப்படின்வாங்க. அவ்வளோ வசதிகள் அங்கே இருக்குது. மேபி அப்படியும் கூட இருக்கலாம். வேட்டையனுடைய டப்பிங் ஒரு பக்கம், இல்லைன்னா ரஜினிகாந்தே முடிவு பண்ணார்னு வச்சுங்க, தொடர்ச்சியாக இருபத்தி ஆறு நாள்னா அப்படியே கண்டினியூவாக போயிருக்காது, ஒரு பிரேக் ஒன்று விடுவாங்க. அந்த பிரேக்கு விடும்பொழுது ஹைதராபாத்துக்கும் சென்னைக்கும் பெரிய தூரம் கிடையாது இல்லைங்களா. ஃப்ளைட்டில் ஏறினா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துட போகிறாரு. அந்த நேரம் சென்னையில் அந்த டப்பிங்கை வச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. இதில் முக்கியமான விஷயம், கூலி ஒரு கேங்ஸ்டர் படமாக அல்லது வந்து ஒரு ஆர்பர் பின்னணியில் ஒரு கொள்ளையடிக்கிற சம்பவத்தை சொல்லக்கூடிய படமான அந்த கிளிம்ஸ் வீடியோ அந்த டைட்டில் லுக்லாம் வந்திருந்தது. இதில் முக்கியமான ரஜினி சொன்ன ஒரு கண்டிஷன் என்னென்னா, இன்னொரு பாட்ஷா மாதிரியான ஒரு படமாக எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு லோகேஷ் கிட்ட சொன்னது தான் வந்து. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா இந்த பாட்ஷா படத்தையும் வந்து ரீமேக் பண்ணலாமா அப்படின் பொழுது அவரே ரஜினியை சொன்னதுன்னா ஒரே ஒரு பாட்ஷா தான், அதே கூட சொல்லியிருப்போம், ஒரே ஒரு அண்ணாமலை தான், ஒரே ஒரு முத்து தான் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து இன்னொரு பாட்ஷா மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு இன்றைக்கி ஸ்கிரிப்டையும் காட்சியை வந்து தெருக்கி விடுங்க லொக்கேஷனுங்கிறாரு. அதனால் லியோவில் ஏற்பட்ட அந்த விமர்சனங்கள் செகண்ட் ஹாஃப்லாம் சரியாக இல்லை, ஆயிரம் கோடி இந்த படம் அடிச்சிருக்கோம், லோகேஷ் கனகராஜை சொதப்பிட்டார், அவர் வந்து கமலஹாசனுடைய ஆள், விக்ரம சரியாக பண்ணார், இதை வந்து கோட்டை விட்டார், எங்கள் தளபதிக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவை கொடுத்துட்டார், அந்த மாதிரி விமர்சனங்களாக இருந்தது. இந்த பாட்ஷான்னு சொல்லும் பொழுது எத்தனை முறை எவ்வளோ விஷயங்கள் பேசினாலும் ரஜினியை பற்றி பேசும்போது பாட்ஷாவை பற்றி பேசவே முடியாதுங்க. அது ஒரு சம்பவமாக என்ன சொல்லணும்னா, வீரா அண்ணாமலை படங்கள் முடித்தோடனே சத்யா மூவிஸ்க்கு கால்ஷீட் கொடுக்குறாரு ரஜினிகாந்த். ஏன்னா ஆர் எம் வீரப்பன் மறைந்த ஆர் எம் வீரப்பனும் ரஜினிகாந்தும் அவ்வளோ பெரிய ஒரு தோஸ்து, ஜிகிரி தோஸ்து. ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேருந்து இருந்தவர் வந்து சில பேர் வந்து அந்த ப்ரொடக்ஷன் உங்களுக்கு பிடிச்சி போயிடும் இல்லை. ரஜினிகாந்த் ஒரு கட்டத்துக்கு வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் கால் ஷீட் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு பக்கம் தேவர் ஃபிலிம்ஸ், இன்னொரு பக்கம் வந்து ஏவிஎம், விஜயவாகினி, அதே போல் வந்து சத்யா மூவிஸ். இப்படி கொடுத்துருக்கும்போது ஓகே சத்யா மூவிஸும் முடியாது, சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன். குறிப்பாக அந்த படத்தில் வந்து வசனம் வந்து எழுத்தாளர் மறைந்த பாலகுமாரன். இந்த பாலகுமாரனை வந்து சூஸ் பண்ணதே வந்து ரஜினி தான். இது ஏறக்குறைய இந்த பாட்ஷாவுடைய கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாயகனை கொஞ்சம் அதிர்ந்து சொல்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். நாயகன் வந்து ஒரு கிளாஸான ஒரு மூவியாக இருக்கும், அதுவும் பாம்பே பின்னணியில். இதை பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அட்டகாசமாக அதிர்ந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கு அது இது ஒரு கமர்ஷியல் மசாலாலாம் இருக்கும். குறிப்பாக எழுத்தாளர் பாலகுமாரன் வந்த பிறகு தான் நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரியான அந்த டைலாக்லாம் அவர் தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணது. இப்போது பாட்ஷா படம் முடிச்சாச்சு. முடித்த உடனே அந்த படம் கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் மட்டும் ஒன்னே கால் வருஷம் ஓடுது. ஒரு வெள்ளி விழா கொண்டாடுது அந்த படம். வெள்ளி விழா கொண்டாடுறதுல இந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன் நான். வந்து ஒரு பாஸ் வந்து வெள்ளி விழாவில் என்ன பேசுகிறார் ரஜினிக்கு முன்னாடி, சமீபத்தில் விஜய் இந்த ப்ளஸ் டூ டென்த்து மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பரிசளிப்பு விழா நடத்தினார். அதில் அவர் பேசின ஸ்பீச்செல்லாம் வந்து அரசியல் ஸ்பீச்சு போல்டாக பேசினாருன்னு சில பேர் வந்து, இல்லை அரசியலை வந்து ஆளுங்கட்சிக்கு பயந்து பேசினாருன்னு சில பேர், இல்லை ஆளுங்கட்சிக்கு தொட்டும் தொடாமல் பேசியிருக்காரு அவர் உறுதியாக பேசலை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. விஜய் இந்த அளவிற்கு இறங்கி ஒரு விஷயத்தை பேசுனதே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு மேடையில். அது காரணம் என்னன்னா, நான் வந்து நீங்கள் விஜய் ரசிகராக இருங்க, ரஜினி ரசிகராக இருங்க, பொதுவான ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு ஹீரோ, இன்றைக்கும் ஒரு பெரிய ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோ, இன்றைக்கும் அவரை படம் வச்சு பண்ணுறதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கடைசி படம் அறுபத்தி ஒன்பதாவது படம், அதன் பிறகு நான் அரசியலுக்குள் போக போகிறேன்னு ஒரு ஹீரோ முடிவு பண்ணுறாரு அப்படின் பொழுது அவர் அரசியல் கட்சிக்குள் அரசியல் கட்சி அறிவிச்சிட்டார் தமிழக வெற்றி கழகம்னு. இன்னும் அடுத்த கட்டமாக அதுக்கு நகரில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் இருக்குது. இதுக்குள்ளேயே வந்து அவருடைய அரசியல் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு போனது, ஸ்பாட்டில் போனது, இந்த மாணவ மாணவர்கள்ட்ட வந்து பரிசளிப்பு விழா, அதில் ரொம்ப முக்கியமாக சொன்னது தமிழகத்தில் அதிக போதை பழக்கம் நடமாடுகிறது, போதை வஸ்துக்கள் உலாவுது, தமிழகமே ஏறக்குறைய போதையில் தள்ளாடுதுன்னு சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். இப்போ நீங்கள் அப்படியே பாட்ஷா படத்தினுடைய வெள்ளி விழா அடையார் கேட் ஹோட்டலில் நடக்குது. பார்க் ஷெரட்டான் இப்போ அதை கூட இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு வந்து ஒரு குடியிருப்பாக மாறிக்கிட்டு இருக்கு. சென்னையோட மிக முக்கியமான அடையாளமாக இருந்த ஹோட்டல் அது. அது வந்து அஜித் வந்து ஒவ்வொரு படம் முடிந்த பிறகும் அங்கே தான் பத்திரிகையாளர் வந்து மீட் பண்ணுவார். பார்க் ஷெரட்டான் ஹோட்டல் அது ஒரு சென்டிமெண்ட். அது அசல் படத்துக்கு அப்புறம் யாரையும் மீட் பண்ணல, அது ஒரு தனி கதை, அப்புறம் பேசுவோம். இந்த இடத்துல இது பார்க் ஷெரட்டான் அடையார் கேட் ஹோட்டலில் அதனுடைய வெள்ளி விழா நடக்குது. ப்ரொடியூசர் ஆரம்பி, ரஜினி, பத்திரிகையாளர்கள் மற்றவங்களாம் உட்காந்துட்டு இருக்காங்க. வழக்கம் போல் ரஜினியோட ஸ்பீச் என்ன அப்படின்றது வந்து ஆவலாக இருக்காங்க. எஸ்பி முத்துராமன் கூட சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார், ரஜினிக்கு வந்து ஃப்ளோவாக பேச வராது, அந்த நேரம் வந்து ஒரு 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 அஞ்சு பக்கம் எழுதி கொடுப்போம் மேடையில் பேசுறதுக்கு. சார் இவ்வளோ பெருசாக இருக்குது சார்னுவார். மனப்பாடம் பண்ணுங்க ரஜினி, அதுக்கப்புறம் பேசலான்னு அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிடுவார். போய் மேடையில் நின்னோடனே அவருக்கு என்ன தோணுதோ அதான் பேசிடுவார். அதுதாங்க ஒரு கலைஞன். நீங்கள் என்ன தோணுதோ அதை பேசிட்டீங்கன்னா அதுதான் பரபரப்பான ஒரு விஷயமா மாறும். அதுதான் உண்மையான ஸ்பீச்சாக இருக்கும். நீங்கள் எழுதி வச்சு மக்கப் பண்ணி இதுதான் இப்படி தான் பேசணும், இவங்க என்ன நினைப்பாங்களோ, அவங்க தப்பாக நினைப்பாங்களோ, அவங்க இது பண்ணுவாங்களான்னு நீங்கள் நினச்சி பேசுனீங்கன்னா அந்த ஸ்பீச் எடுபடவே எடுப்பார். அது குறிப்பாக இது மாதிரியான கலைஞர்களுக்கு வந்து. அதனால தான் ரஜினி என்ன பேச போகிறார், விஜய் என்ன பேச போகிறார்ன்ற ஒரு ஆவல் வரத்துக்கான காரணம் அதுதான். விஜய் கூட ஏற ஏறக்குறைய எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணி பேசுறதா தெரியல. வந்து குட்டி கதை சொல்லுவார், அதெல்லாம் பண்ணுவார். சில இடங்களில் இன்றைக்கி இந்த பரிசீலிப்பு விழாவில் பேசுன மாதிரி தான். சரி ஓகே, பாட்ஷா படத்தோட வெள்ளி விழா நடக்குது, எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க, ரஜினி வந்து பேச போகிறாரு. ரஜினி வந்து பேசினோடனே ஓப்பனிங் மைக்கை பிடிச்சோடனே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் ஓவராக இருக்குது, இது நல்லதுக்கு இல்லை, இது மோசமான ஒரு நிலைமையை கொண்டு போயிடும். ஆளுங்கட்சிக்கு நான் சொல்லிக்கிறேன், நான் விரும்புகிறேன், நான் இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை வேற எங்கன்னா வச்சுக்கோங்க, இது தமிழ்நாடு, இது அமைதி பூமி, இது இங்கெல்லாம் இந்த மாதிரி வேலை வேலையே வச்சுக்காதீங்கன்னா அரங்கமே ஒரு மாதிரி மாறுது. என்னடா அது, ரஜினி வந்து பாட்ஷா படத்துடைய வெள்ளி விழா இதில் எப்படி நடித்தார், அவருடைய ஃப்ளாஷ்பேக் காட்சின்னா மாணிக் பாட்ஷா என்ன, பாட்ஷா என்ன, அதில் டைலாக் என்ன, பாலகுமாரன் பற்றி சொல்ல போகிறாரு, சுரேஷ் கிருஷ்ணா பற்றி சொல்ல போகிறார், ஆர்எம்இ பற்றி பேச பேச போகிறான்னு பார்த்தா அன்றைய ஆளுங்கட்சியான மறைந்த செல்வி ஜெய ஜெயலலிதாவுடைய அதிமுக அரசை நேரடியாக தாக்குகிறார் ரஜினி என்று அத்தனை பேருக்கு ஆச்சரியமாயிடுச்சு. மீடியாக்களுக்கு அப்போ பிரிண்ட் மீடியா தானே, அப்போ எல்லாரும் பரபரப்பாக ஆகுறாங்க. வந்து டக்குன்னு போய் லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணி இப்போ இதுவும் நிறுத்துங்கன்றாங்க, மிஷினை போஸ்டர் ஓட்டாதீங்கன்றாங்க, போஸ்டர் நிறுத்துங்க. அப்போல்லாம் போஸ்டர் ஓட்டுறது தானே, ஃப்ரண்ட் பேஜ் காலியாக விடுங்க, ஏன்னா ரஜினி செம ஸ்பீச் ஒன்று கொடுத்துட்டு இருக்காரு, போஸ்டர் அதுதான் ஆரம்பிக்கிறார் வந்து தாங்காத பூமி, இதுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன், நான் ஆளுங்கட்சிக்கு நேரடியான ஒரு சவாலை விடுறேன் நான். ஏன்னா அப்படி ஒரு இரும்பு பெண்மணியாக வந்து ஜெயலலிதா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே இருக்கிற அமைச்சர்கள்லாம் பொத்து பொத்துன்னு காலில் விழுறாங்க, எல்லாரும் பத்தடி தூரம் நின்று இப்படி வந்து வணங்குறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ரஜினிகாந்த் ஏன் இப்படி பொங்குறாரு, என்ன காரணம் அப்படின்னா, அந்த சமயத்தில் தான் மணிரத்னம் வீடு மந்தவெளியில் இருந்தது. அந்த வீட்டில் வெடிகுண்டை தூக்கி போட்டு போயிட்டாங்க. அது அநேகமாக பெட்ரோல் பாம்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பம்பாய் படம் அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையில் வந்து வர மிரட்டல்கள்லாம் வந்தப்போ மணிரத்னம் அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமப்போ ஒரு வெடிகால வேலையில் வந்து தூக்கி ரெண்டு மூணு பெட்ரோல் குண்டை வீசி அந்த கார் அந்த போர்டிகோலாம் பற்ற ஆரம்பிச்சு அப்புறம் ஃபயர் இன்ஜின்லாம் வந்து அணைச்சிருச்சு. அது பெரிய விஷயமா இந்திய லெவலில் பெரிய விஷயமா பேசப்பட்டது. ஏன் வந்து ஒரு கிரியேட்டருக்கு வந்து சுதந்திரமாக வந்து எதையும் பண்ண முடியாதா, அதுவும் மொத்த மாநிலமாக இருந்தால் சரி, தமிழ்நாட்டில் இப்படியா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தப்போ தான் ரஜினி இந்த விஷயத்தை பேசுனது. பேசணுன்னே அந்த நேரம் ஆரம்பிக்கிறப்பனுக்கு அல்லு இருந்திருக்காது உண்மையிலே மறைந்தவருக்கு. ஆனால் அதை வெளியே துளி கூட காட்டிக்கல அவர். அவர் பாட்டு சைலண்டாக உட்காந்துட்டீங்கன்னா எம்ஜிஆருக்கே கிளாஸ் எடுத்தவர் அவர் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. பேசி முடிச்சாச்சு. அடுத்த நாள் அத்தனை பத்திரிகையிலையும் போஸ்டர் அதுதாங்க. ஆளுங்கட்சி ஜெயலலிதாவை எதிர்த்த ரஜினிகாந்த் ஆளுங்கட்சிக்கு சவால், தமிழ்நாடு வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு பேர் போனதாகிடுச்சு, அப்படி இப்படின்னு போட்டு வெளுத்து தள்ளிட்டாங்க. பரபரப்பாயிடுச்சு. உடனே ஆரம்பிக்கு ஜெயலலிதாவிடம் அழைப்பு வருது, கிளம்பி போயஸ் கார்டுங்க வாங்கன்னு. இவருக்கு வந்து வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ரைட் ஓகே அப்படின்னு. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்து போயிடுது. அப்புறம் வந்து கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வராரு. திரும்பவும் ஆரம்பி, ஏன்னா ஆரம்பிக்கும் ஜெயலலிதாவுக்கும் நடிக்கும் போதே முரண்பாடு இருந்திருக்கு. நீங்கள் இன்னும் நல்லா பார்க்கணும்னா ஏஎல் விஜய் இயக்குனர் தலைவி படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஆரம்பி கேரக்டரை சமுத்திரகனி பண்ணியிருப்பார். அது கொஞ்சம் லைட்டாக தான் சொல்லியிருப்பார், அதை தாண்டி இருக்கும், பார்க்காதவங்க பாருங்கள். அது அப்படி இருந்த முரண்பாடு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்தால் தான் நம்ம வந்து அதிமுகவை கொண்டு வர முடியும்னு அப்புறம் ஒன்றா சேர்ந்து அப்புறம் இதுவாகிடுச்சு. அப்புறம் அவருக்கு வந்து கல்வித்துறை அமைச்சராக கொடுத்தாங்க. இந்த படம் எடுக்கும்பொழுது அவர் வந்து உணவுத்துறை அமைச்சராக இருக்கார், ரேஷன் கடை அமைச்சராக இருக்கார். வந்து அந்த மாதிரி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு போயஸ் கார்டனில் மீட் பண்ண கூட இல்லை, இன்டர்காமில் கூப்பிட்டு ஜெயலலிதா என்னை மேடையில் ஒருத்தர் வந்து திட்டுறாரு, அதை நீங்கள் ரசிக்கிறீங்க, நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷன் தான். இவர் ஏதோ பதில் சொல்கிறாரு, என்னை யார் திட்டினாலும் நீங்கள் ரசிப்பீங்க, அதுதானே உங்களுக்கு அப்படின்னு ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. அவர் அமெரிக்கா பயணம் போகிறதுக்காக ரெடியாக இருந்திருக்காரு. ஃபோனை வச்சுட்டு அமெரிக்கா போயிட்டார். போயிட்டு திரும்ப வரும்பொழுது ஏர்போர்ட்டில் ஒட்டுமொத்த ரஜினி ரசிகர்கள்லாம் அவருக்கு ஒரு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்துட்டாங்க. அது அந்த அம்மாவுக்கு இன்னும் கோபமாகி அந்த இலாக்காவே மாற்றி அதுக்கப்புறம் வந்து ஆரம்பி அப்படி கொஞ்சம் அப்படி விலகவே ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து ஒரு விழாவில் ரஜினிகாந்த் இந்த சம்பவங்கள்லாம் ரிவைண்ட் பண்ணி காமிச்சு ரிவைண்ட் பண்ணி பேசும்போது ஆரம்பி என்னுடைய நல்ல நண்பர் அப்போது ஒரு விஷயம் வந்து சொன்னார், ரஜினி நீங்கள் மறுபடியும் ஒரு கால் ஷீட் கொடுங்க, பாட்ஷாவை தாண்டி ஒரு படத்தை நம்ம எடுப்போம் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், சார் பாட்ஷா வந்து ஒரு மாஸ்டர் பீஸ், அதை தாண்டி ஒரு படம் சாத்தியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் சொன்ன அப்போ சொன்னது வந்து அப்போ ஒரு மாஸ்டர் பீஸ் படத்தை வந்து அதை தாண்டி ஒரு படமாக அதை கொடுக்கணும் அப்படின்னு ரஜினி விருப்பப்படுகிறார். கூலி அப்படின்ற படம் அப்படின்னா ஒருவேளை ரஜினியோடைய அந்த சினிமா கரையில் கடைசி படமாக இருக்குமா? ஏன்னா அடுத்தடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து மறுபடியும் ஜெயிலர் டூ பண்ண போகிறாரு, மாரி செல்வராஜிட ரஜினி வச்சு இயக்க போகிறார், எனக்கு எண்டு கடே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த வார்த்தை சொன்னது தான் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். பாட்ஷாவை தாண்டி ஒரு ஒரு உதாரணத்தை கூட சொல்லியிருக்கலாம், ஒரு அதிரி புதிரியான ஒரு படமாக கொடுங்க அப்படின்னு. இந்த படம் லோகேஷ் கனகராஜுக்கு மிகப்பெரிய சவாலுங்க. வந்து இதுக்கு முன்னே எடுத்த படம்லாம் ரைட்டு, விஜயை வச்சே நீங்கள் வந்து ஒரு இட்டு கொடுக்க முடியல. இட்டுன்னா செகண்ட் ஹாஃப்லாம் ஒரு விமர்சனுக்கு ஆயிடுச்சு வந்து. அந்த படம் பெரிய படமாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் வந்து. மாநகரம் படம் நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த டிஸ்கஷன்லேயே வந்து லோகேஷ் கனகராஜ் சொல்றாரு, என் நண்பருக்காக இயக்கிய இந்த கதை தான் அது. இப்போ வந்து ரஜினிக்கு சொன்ன கதை, அந்த முதல்ல சொன்ன கதையை வந்து லோகேஷ் சொன்னதை தான். இந்த படம் ரஜினியோடைய படம் தனக்கு வந்து ஒரு கத்தி மேலே நிற்கிற மாதிரி. ஏன்னா எப்படி பீஸ்ட் பண்ணிவிட்டு நெல்சனுக்கு வந்து ஒரு படம் கிட ஜெயிலர் வந்ததோ, ஜெயிலர்லாம் இனிமேல் தாங்கவே தாங்காது, நெல்சன்லாம் தூக்கி போடுங்கன்ற மாதிரி விமர்சனம் சொன்னால் களத்தில் இறங்கி ரஜினியே அவர் இன்னொரு டைரக்டராக மாறி அந்த படத்தை ஜெயிலரை இட்டு கொடுத்தாரு. அதே போல் கூலியிலும் ரஜினியே உள்ள களத்துக்குள்ளே இறங்கி லோகேஷுக்கு ஒரு அவருடைய அனுபவத்தையும் இன்றைய அந்த இளைஞர்களுடைய அந்த புரிதலையும் சேர்ந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக வரும்னு எதிர்பார்ப்போம். நன்றி.